வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் தமிழக அரசின் 16 துறைகளின் சேவைகள். அந்த 16 துறைகள் என்னென்ன துறை என்ற விவரம் முதல் வீடியோவாகவும், இரண்டாவதாக அந்த 16 துறைகளில் என்னென்ன சேவைகளை செய்ய உள்ளார்கள் என்ற விவரங்களும், மூன்றாவதாக அந்த 16 துறைகளும் செய்யக்கூடிய சேவைகளுக்கு பொதுமக்களாகிய நாம் என்னென்ன ஆவணங்களை அவர்களிடம் வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அது பற்றிய விவரங்களை பதிவு செய்யப்படும். இது 4 பாகங்களாக பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது பாகம் என்னவென்று பார்த்தால், என்னால் கொடுக்கப்பட்ட மனுவும் அதற்கான நிலையும் என்ற தலைப்பில் நான்காவது வீடியோவும் பதிவு செய்யப்படும். பார்த்து பயன்பெறுங்கள். பாகம் 1 இப்போது பதிவு செய்யப்படுகிறது. அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறதுல முதல் துறையாக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை, 2 வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, 3 மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, 4 எரிசக்தி துறை, 5 கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, 6 மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, 7 ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, 8 பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, 9 தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, 10 கால்நடை பராமரிப்பு பால் வளம் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, 11 வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, 12 குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, 13 தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை,
14
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை,
15 வேளாண்மை உழவர் நலத்துறை, 16 சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.